நாய் திடீர்னு காத்துல குரைக்குதா? கவனமா கேளுங்க. பேய் இருக்கா இல்லையா? நம்ப முடியாத உண்மை இதுக்குள்ள இருக்கு. உங்க வீட்ல இருக்கிற நாய் பேய பாக்குமா? அடுத்த 50 வினாடில அறிவியல் பதில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். நள்ளிரவுல உங்களோட செல்ல நாய்க்குட்டி சும்மா இருக்கிற ஒரு மூளைய பார்த்து தொடர்ந்து குரைக்கும். உங்களுக்குள்ள ஒரு பயம் வரும். ஓ, இதுக்கு பேய் தெரியுதோ? ஆனா நம்ம ஊர்ல காலம் காலமா சொல்ற இந்த விஷயம் உண்மையா? நாய்களுக்கு உண்மையிலேயே ஆவிகளை பார்க்க முடியுமா? அதுக்கு தான் விஞ்ஞானிகள் ஒரு அதிரடி பதில சொல்றாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, நாய்கள் பேய பார்க்கல, ஆனா மனிதனால உணர முடியாத சில விஷயங்களை அதுங்க உணருது. நம்ம மூக்குல வெறும் 5 மில்லியன் நுகர்வு செல்கள் மட்டும்தான் இருக்கு. ஆனா நம்ம செல்ல நாய்க்குட்டிக்கு கிட்டத்தட்ட 220 மில்லியன் செல்கள் இருக்கு. இதுதான் அந்த வித்தியாசம். நம்ம பக்கத்து அண்ணா நகர்லயோ கோடம்பாக்கத்துலயோ நாய் குரைச்சா அதுக்கு காரணம் அதுங்க பாக்குறது பேய் இல்ல, உங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு அதிசய உலகம். நாய்களால சின்ன சத்தங்களையும் லேசா வர்ற வாசனையையும் துல்லியமா உணர முடியும். அடடா, உங்க வீட்ல யாரோ மன அழுத்தத்துல இருந்தா கூட உங்க நாய் முகர்ந்து கண்டுபிடிச்சிருமா. கேன்சர் பேஷண்டோட ரத்த வாசனைய கூட துல்லியமா இதுங்க கண்டுபிடிச்சிருக்கு. நம்ப முடியலல? மட்ராஸ் பல்கலைக்கழகத்துல பண்ண ரிசர்ச்ல கூட நாய்களுக்கு இந்த சூப்பர் பவர் இருக்குன்னு நிரூபணமாயிருக்கு. ஒரு சின்ன கரப்பான் பூச்சி சத்தம் கூட அதுங்களுக்கு பேய் மாதிரி தான் கேக்கும். அப்போ உங்க நாய் திடீர்னு ஒரு இடத்த பார்த்து குரைச்சா அங்க பேய் இல்ல, நீங்க கவனிக்காத ஒரு சத்தமோ ஒரு வாசனையோ அங்க இருக்குன்னு அர்த்தம். இதுதான் அறிவியல் உண்மை. சோ இனிமே வீட்ல பேய் இருக்குன்னு பயப்படாதீங்க. நாய்கள் அறிவியலின் அற்புதங்கள். இந்த சூப்பர் சென்ஸை வச்சு பல நோய்களை கூட கண்டுபிடிக்க போறாங்க. உங்க நாய் இப்படி குரைச்சிருக்கா? அப்ப நீங்க என்ன நினைச்சீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த அறிவியல் உண்மையை தெரிஞ்சுக்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செஞ்சு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.